வணக்கம். உயர்ந்தவர்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? தனது சேமிப்பான பத்தாயிரம் டாலர் பணம், வீட்டுக்கு தேவையான மிக்சி, டிவி போன்ற சாதனங்கள் என்று மூக்கில் கை வைக்கும் அந்தஸ்துடன் வந்து இறங்கினவன் இரவு சாப்பாடானதும் எல்லாரையும் உட்கார வைத்து கொண்டு பேசினான் ரவி. அமெரிக்கா மோகத்தில் நான் பேசுறதா யாரும் நினைக்காதீங்க. சத்தியமாக என் மனசு பூரா இங்கே தான். அங்கே உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதையும் செய்கிற வேலையா ஆத்ம திருப்தியோடு செய்ய வாய்ப்பு இருக்கிறதையும் யாரும் மறுக்க முடியாது. ரெண்டு வருஷத்துல என்னால் சுலபமாக பத்தாயிரம் டாலர்கள் சேமிக்க முடிஞ்சது. இதை கொண்டு இங்கே ஒரு வீடு கட்டணும்னு விரும்புகிறேன். நான் அங்கே சில வருஷங்கள் தங்கி சம்பாதிக்கிறதன் மூலமாக இங்கே நம்ம அந்தஸ்தை மளமளன்னு ஒசத்திக்க வழி இருக்குன்னு தோணுது. பணம் காசுக்கு அதிகமான ஆசை இந்த வீட்டில் யாருக்கும் கிடையாது, தெரியும் தான். ஆனாலும் வலிய வர சந்தர்ப்பங்களை விட்டுடுறது புத்திசாலித்தனமானு யோசிக்கணும். மிஞ்சி போனால் பத்து வருஷம், அதுக்கு மேலே அந்த நாட்டில் இருக்க நான் விரும்பலை. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே திரும்ப வந்துட்டு சொந்தமாக இங்கேயே ஒரு கன்சல்டன்சி ஆரம்பிக்க முடிஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மாமா சொல்கிறீங்க? நிதானமாக யோஜனை பண்ணி ரவி பேசிய பேச்சுக்கள் ரொம்பவும் நியாயமானதாக பட குருமூர்த்தி அக்காவின் சார்பாகவும் சம்மதித்தார். ரவியின் விருப்பப்படி நங்கநல்லூரில் ஒரு கிரவுண்டு நிலம் வாங்கினார்கள். பிளான் போட்டார்கள். நல்ல நாளில் அஸ்திவாரத்துக்கு தோண்டினார்கள். திட்டமிட்ட ரீதியில் பத்து மாசத்துக்குள் வீட்டை கட்டி முடித்து குடிபோனார்கள். மறு வருஷமே செலவை பார்க்காமல் ரவி கிரகப்பிரவேசத்துக்கு வர குடும்பமே மகிழ்ந்துதான் போயிற்று. அடுத்த முறை வந்தபோது தன்னை விட மூன்று வயசு சின்னவளான பானுவுக்கு எம்ஏ முடித்துவிட்டு பேங்கில் வேலைக்கு சேர மனு செய்து கொண்டிருந்தவளுக்கு ஏற்ற மாப்பிள்ளை தேடுவதில் மாமாவுக்கு உதவி ஜம்ஷெட்பூர் டெல்கோவில் அதிகாரியாக இருந்த கணேசனை தேர்ந்தெடுத்து தானே சம்பாதித்து கொண்டு வந்திருந்ததை வைத்துக்கொண்டு தங்கையின் கல்யாணத்துக்கென வெளியில் கடன் வாங்காமல் தடபுடலாய் நடத்திவிட்டு சென்றான். மறு வருஷம் விடா கொண்டனாய் பிடிவாதம் பண்ணி குருமூர்த்தியை ஆறு வாரங்கள் விடுப்பு எடுத்துக்கொள்ள வைத்து அம்மாவையும் மாமாவையும் அமெரிக்காவுக்கு வரவழைத்து டிஸ்னிலாண்டிலிருந்து வாஷிங்டன் வரை அனைத்து இடங்களையும் காட்டி இது மாதிரியான விடுமுறையை நாங்கள் அனுபவித்ததில்லை என்கிற நெகிழ்வுடன் அவர்கள் ஊர் திரும்ப வைத்தான். இத்தனையும் செய்த பிறகுதான் தன் கல்யாணத்துக்கு மனப்பூர்வமாய் ஊம் என்று சம்மதித்தான். குணத்தில் சிறந்து விளங்கும் பிள்ளைக்கேற்ற விதத்தில் மனைவி அமைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைக்கு பலன் இல்லாமல் போகவில்லை. நித்யா எல்லா விதத்திலும் மனசுக்கேற்ற மருமகள்தான். அவர்கள் பெற்றிருக்கும் வெங்கட்டும் லதாவும் மணிமணியான குழந்தைகள். இன்றைக்கும் கை கொள்ளாத சாமான்கள் பணத்துடன் வருஷா வருஷம் குடும்பத்துடன் ரவி வந்து போவது தப்புவதில்லை.
கணக்கு போட்ட வகையில் முப்பத்தஞ்சு வயசுக்குள் ஒழித்து கொண்டு இந்தியாவுக்கு புறப்பட்ட போது சற்றும் எதிர்பாராமல் ஐநா சபையின் கௌரவமான வேலை வாய்ப்பு ஒன்று வர அதை தட்டுவது அசட்டுத்தனம் என்று புரிந்து ரவி ஒப்புக்கொண்டிருக்கிறான். முப்பத்தஞ்சுக்கு பதிலாக முப்பத்தெட்டு, அவ்வளவுதான் மாமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முடிவுக்குள்ள கண்டிப்பா குடும்பத்தோட அங்கேயே நிரந்தரமா வந்துருவேன். சொன்னபடி அவன் செய்து காட்டுவான் நிச்சயம். இன்று வரை எதை செய்யவில்லை, இதை செய்யாமல் விட. பானு இன்னமும் ஜம்ஷெட்பூரில் தான் இருக்கிறாள். ஒரே பிள்ளை, பத்து வயசு, படு சுட்டி. அவள் புருஷன் கணேசன் டெல்கோவில் இன்னும் உயர்ந்த பதவி அடைந்திருக்கிறார். அண்ணா குடும்பத்தோடு வருகையில் கணவன் பிள்ளையோடு பானுவும் சென்னையில் ஆஜராவது இன்று வரை தப்பவில்லை. கடைசி மருமகன் ரமேஷ் இன்று தென்னார்காடு மாவட்டத்தின் ஆட்சித் தலைவர். நாலு மாச குழந்தையாய் மடியில் தவழ்ந்தவன் இன்று ஊருக்கே உசத்தியான கலெக்டராக டவாலி பியூனும் சலாம் வைக்கும் சிப்பந்திகளுமாய் வளைய வருகின்றான். மூத்தவன் ராமன் என்றால் இவன் சரியான பரதன் தான். அண்ணாவின் பார்வை புரிந்து செயல்படுவதில் இந்த காலத்தில் இப்படி ஒரு அண்ணன் தம்பி உறவா என்று காண்கிறவர்கள் அதிசயப்பட்டுத்தான் போகிறார்கள். கலெக்டர் உத்தியோகம் பார்த்தும் ரமேஷ் இந்த நிமிஷம் வரை மனசாலும் தன் பதவியை எந்த விதத்திலும் துஷ்பிரயோகம் பண்ணாதவன் என்பதில் குருமூர்த்திக்கு அலாதி பெருமை. அரசாங்க வண்டி மட்டுமல்ல, பென்சில், பேப்பர், துரும்பு கூட சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்தாமல் இன்றைக்கு சீர்கெட்டிருக்கும் அரசாங்க நடப்புகளுக்கு விதிவிலக்காக வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டுபவன், தில்லுமுல்லுக்காரர்களுக்கு சவாலாகவே இருப்பவன். இத்தனை சிறப்புகள் இருந்தும் ஏனோ திருமண விஷயத்தில் மட்டும் தன் பேச்சை அவன் கேளாததில் குருமூர்த்திக்கும் கமலாவுக்கும் வருத்தம்தான். கல்யாணம் செஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கை நிறைவு பெறுமா? காலையில ஆறுக்கு எழுந்தா ராத்திரி பத்து வரைக்கும் பெண்டாட்டி குழந்தைன்னு எந்த கவலையும் இல்லாம ஊருக்காக உழைக்கிற குடும்பம்னு ஒன்று இருந்தா இது முடியுமா சொல்லுங்க? நாட்டுக்கு உழைக்கிறது எனக்கு அலாதி சந்தோஷத்தை தருது மாமா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அவனது உன்னத தன்னலமற்ற நோக்கம் புரிந்து வாழாதிருக்கத்தான் குருமூர்த்தியும் முயற்சிக்கிறார். ஆனாலும் ரமேஷை நினைத்து விட்டால் நெஞ்சு ஹா ஹா என்று பொங்கி போவது உண்மை. தாத்தாவின் நேர்மையின் மறு உருவமாக வாழ்பவனின் சிறப்பை கண்டுகளிக்க அவர்தான் இல்லை. பெருமூச்சு ஒன்றை நீளமாக வெளியிட்டவாறு குருமூர்த்தி எழுந்து நின்றார். ஜன்னல் அருகே சென்று வெளியே உற்சாகத்தோடு விளையாடிய தவிட்டு குருவிகளை சில கணங்களுக்கு வேடிக்கை பார்த்தார். திரும்பி மறுபடியும் வந்து ஆடு நாற்காலியில் அமர்ந்தார். விழிகளை உயர்த்தி சுவரில் மாட்டியிருந்த கேலண்டரை ஏறிட்ட போது அது இன்று தேதி இருபத்தி ரெண்டு என்றது. அன்று ஒரு முக்கியமான தினம்.
ஐம்பத்தெட்டு வயசு பூர்த்தியாகிவிட்டதால் அன்றைக்கு அவர் ரிட்டையர் ஆகிறார். நேற்று ஊரிலிருந்து வந்திருக்கும் ரமேஷ் இது குறித்து இரவு உணவின் போது பேசுவான் என்று எதிர்பார்த்தார். இல்லை, ஞாபகமில்லை போலிருக்கிறது. தூங்கி எழுந்ததும் அக்கா ஏதாவது சொல்வாள் என்று நினைத்தார். இல்லை, வேறு ஏதோ நினைப்பில் மறந்துவிட்டாள் போலிருக்கிறது. அது சரி, இது என்ன ஊரில் நடக்காத அதிசயமா? ஐம்பத்தெட்டு வயசு நிறைந்துவிட்டால் அரசாங்க வேலை பார்ப்பவர் ஓய்வு பெறுவது சகஜமாய் வீட்டுக்கு வீடு நடக்கும் ஒன்றுதானே. நாளையிலிருந்து ஆபீஸ் போகாமல் இருக்க வேண்டும் என்கிற நினைப்பு லேசாக சங்கடத்தை உண்டாக்குவதை குருமூர்த்தியால் புரிந்து கொள்ள முடிந்தது. வீட்டிலேயே எந்நேரமும் இருந்தால் பொழுது போகுமோ? உபயோகமாய் செய்து வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர சோம்பி உட்காருவது. நீளமாக யோஜனை செய்தவருக்கு திடுமென ஏதோ நினைவுக்கு வந்தது. உடம்பு உதறி போட நிமிர்ந்தார். முந்தின நாள் மாலை ஆபீஸிலிருந்து திரும்பின கையோடு கேள்விப்பட்ட விஷயத்தை அக்காவிடம் கூற இருந்தவர் எதிர்பாராமல் வந்திருந்த ரமேஷை கண்டதும் சரி, பிற்பாடு சொல்லிக் கொள்ளலாம் என்று சும்மா இருந்து விட்டார். காலையில் கண் விழித்ததும் முதலில் நினைவுக்கு வந்தது அந்த செய்திதான். தனிமை கிடைக்கும்போது அக்காவிடம் பேசலாம் என்றிருந்தது சுத்தமாய் மறந்து போய் பழைய நினைவுகளில் மூழ்கி ரிட்டையர் ஆவது குறித்த சிந்தனையில் இறங்கி, ச்சே, என்ன அசட்டுத்தனம் இது! தன்மேலேயே கோபம் உண்டாக குருமூர்த்தி எழுந்தார். கூடத்தை தாண்டி சமையல் கட்டையை எட்டி பார்த்தார். சமையல் வேலைக்காக இருந்த ஞானத்திடம் பேச்சு கொடுத்தபடி கமலா ஒரு பக்கமாய் அமர்ந்திருந்தார். அவரை கண்டதும் கேட்டார், குளிச்சிட்டியா தம்பி? சாப்பிட வரியா? தட்டு வைக்கட்டுமா? இன்னும் இல்லக்கா. நீ வாச அறைக்கு வரியா? உன்னோட கொஞ்சம் பேசணும். கமலா பதில் பேசாமல் எழுந்து தம்பியை தொடர்ந்தார். இருவரும் கூடத்து சோபாவில் எதிர் எதிராக உட்கார்ந்தார்கள். ரமேஷ் எங்க போயிருக்கான்? கமலா புன்னகைத்தார். ஊர்லேருந்து தெரிஞ்சவங்க வராங்களாம், ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். மனநிலை சாதாரணமாக இருந்திருந்தால் அக்காவின் புன்னகையும் தெரிஞ்சவங்க வராங்களாம் என்கிற பதிலும் ஆர்வத்தை தூண்ட யார் எவர் என்று குருமூர்த்தி கேட்டிருப்பார்தான். ஆனால் சொல்ல நினைத்த விஷயம் பாரமாக மனசை அழுத்தியதால் எதையும் கவனிக்காதவராய் மெல்ல அக்கா என்றார். நேத்து ராமசாமியை பார்த்தேங்க்கா. எந்த ராமசாமி? நம்ம பழைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் குடியிருந்தாரே அவர்தான். அடடே, ராமு தம்பியா? நல்லா இருக்கானா? அவங்க அப்பா போனப்ப பார்த்தது, வருஷம் ஒன்று ஆயிருக்குமே. ஆயிடுச்சுக்கா. அப்பாவோட வருஷ திதிக்கு ஐயரை வச்சு தவசம் அது இதுன்னு கொடுக்க விருப்பம் இல்லாம திருவான்மியூர் முதியோர் இல்லத்தில் இருக்கிற வயசான அனாதை பெரியவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட ஏற்பாடு செஞ்சிருந்தாராம். நல்ல பழக்கம் தம்பி, தானத்துல சிறந்தது அன்னதானம்னு பெரியவங்க தெரியாமலா சொல்லியிருக்காங்க. ராமு தம்பி செஞ்சது சரியான காரியமாத்தான் எனக்கு படுது. குருமூர்த்தி நிமிர்ந்து அக்காவை பார்த்தார். பின் தயக்கத்துடன் பேசினார்.
அந்த ஹோமுக்கு சாப்பாடு போட போனப்போ அங்க மேற்கொண்டு எப்படி கூறுவது என்று புரியாமல் குருமூர்த்தி நிறுத்த அவர் சங்கடம் புரிந்த தினசில், என்ன தம்பி என்றார் கமலம் மெதுவாக. அங்க ஹோம்ல தங்கி இருக்கிறவங்கள ஒருத்தரா நம்ம நம்ம சங்கரன் அண்ணனை ராமசாமி பார்த்தாராங்க்கா. முருகா, என்னப்பா சொல்ற? அதிர்ச்சி கண்களில் வெளிப்படையாக வெளிச்சம் போட கமலா பதறினார். எனக்கும் இப்படித்தாக்கா இருந்துச்சு. கேட்டதும் உடம்பு ஆடி போச்சு, நம்பவே முடியல. திரும்ப திரும்ப எங்க அண்ணன் தானான்னு நாலு தரம் கேட்டேன். சத்தியமா உங்க அண்ணனே தான். ஆளு மெலிஞ்சு அடையாளமே தெரியாம இருக்காரு. ஆனாலும் முகஜாட புரியாம போயிடுமா? ரிஜிஸ்டர்ல பேரை பார்த்தேன், சங்கரன் தான். ரெண்டு வருஷமா அங்க இருக்காராம். அவர்கிட்ட எதுவும் பேசாம வார்டன் கிட்ட விவரம் கேட்டேன். அனாதை யாரும் இல்லை, ஏதோ பெரிய மனுஷர் சிபாரிசோட வந்து சேர்ந்திருக்காரு. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாரு. கொஞ்ச நாளா ஆஸ்துமா ரொம்ப படுத்துது, கஷ்டப்படுறாருன்னு சொன்னார். வேதனையா இருந்துச்சு. நீங்க கேட்டா தாழ மாட்டீங்கன்னு தெரியும், ஆனாலும் சொல்றது என் கடமைன்னு தெரிவிச்சிட்டேன்னு சொன்னார். வீட்டுக்கு வந்து உன்கிட்ட பேசிட்டு நாம செய்ய வேண்டியதை செய்ய இருந்தேன். ரமேஷ் பையனை பார்த்ததுல உடனே பேச முடியல. நம்ம கூட பிறந்தவர், நாமெல்லாம் நல்லா இருக்கிறப்போ அனாதையாட்டம் முதியோர் இல்லத்துல இருக்காருன்னா தாங்க முடியலக்கா. நீ என்ன சொல்ற? குறுக்கே எதுவும் பேசாமல் அத்தனையும் கேட்டபடி கண்ணீர் விட்ட கமலா கண்களை துடைத்து கொண்டார். நிஜமான வேதனை கரிசனம் முகம் பூராவும் விரவ, இதுல சொல்ல என்ன தம்பி இருக்கு? செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறிட்டோன்னா நமக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீ எந்த முடிவுக்கு வந்தாலும் அது சரியாதான் இருக்கும். அதே முடிவுதான் என்னதோ என்று அழுத்தம் திருத்தமாக பேசியவர் இரண்டு நிமிஷங்கள் அப்படியே அமர்ந்துவிட்டு எழுந்து நின்றார். உனக்கு நாழி ஆகலையா தம்பி? கடைசி நாள் ஆபீஸ்க்கு நேரம் தவறாம போக வேணாமா? குளிச்சுட்டு சாப்பிடவா. அண்ணனை நாளைக்கு நேரடியா போய் பார்த்து செய்ய வேண்டியதை செய்யலாம். இனிமே ஓய்வாதானே இருக்க போற, எழுந்துரு. தான் ரிட்டையர் ஆகப் போவதை அக்கா மறக்கவில்லை என்பது உதடுகளில் முறுவலாக மலர குருமூர்த்தியும் எழுந்தார். ஆமா, இன்னைக்கு சாயங்காலம் ஆபீஸ்லேருந்து எப்ப திரும்புவ? ரமேஷ் கேட்டு வைக்க சொன்னா. வழக்கத்தை விட நேரம் ஆகும்க்கா, பிரிவு உபச்சார பார்ட்டி இருக்கு. ஒருவித கூச்சத்துடன் பேசியவரை ஏறிட்டு புன்னகைத்தவாறு கமலா உள்ளே போனார். அப்போது அந்த கேள்விக்கும் புன்னகைக்கும் விளங்காத அர்த்தம் மாலை ஏழு மணி அளவில் குருமூர்த்திக்கு புரிந்தது. ஜெனரல் மேனேஜர் முதல் பியூன் வரை கலந்து கொண்டு குருமூர்த்தியின் ஓய்வு அலுவலகத்துக்கு எல்லா விதத்திலும் இழப்பு என்று ஆத்மார்த்தமாக கூறிய பிரிவு உபச்சார விருந்து முடிந்து நண்பர்கள் புடைசூழ நெகிழ்ச்சியோடு வெளியில் வந்தால் சாலையில் ரமேஷ் வண்டியோடு கூடவே பானு.
ஹலோ மாமா, ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் என்று கூறியவாறு ரமேஷ் தோளோடு தோள் சேர்த்து அணைக்க, எதுவும் வாய் வார்த்தையாக பேசாமல் கையில் இருந்த பிரீஃப் கேஸை வாங்கி கொண்டு அவர் கைகளை பானு பற்றி கொள்ள, ஓய்வு பெறுவது மனசுக்கு வேதனையை தரலாம், அந்த நாளில் தன்னை தனியாக விடக்கூடாது என்கிற நோக்கத்துடன் மருமகனும் மருமகளும் திட்டமிட்டு கடலூரிலிருந்தும் ஜம்ஷெட்பூரிலிருந்தும் வேலைகளையும் குடும்பத்தையும் விட்டுவிட்டு வந்திருப்பதை புரிந்து கொள்ள முடிய குருமூர்த்தியின் நெகிழ்ச்சி அதிகமாயிற்று. வண்டியை ஓரமாய் நிறுத்திவிட்டு மூவரும் வீட்டுக்குள் நுழைந்தபோது கமலா வாசலிலேயே காத்திருந்தார். குருமூர்த்தியை பார்த்ததும் முகமலர, வா தம்பி, ஃபங்க்ஷன் நல்லா நடந்துச்சா? மேலதிகாரிங்க எல்லாரும் வந்திருந்தாங்களா? என்ன சொன்னாங்க என்று கேள்விகளாக கேட்க குருமூர்த்தி வெட்கத்தோடு சிரித்தார். வேற என்ன சொல்வாங்க? ரிட்டையர் ஆகி போற மனுஷனை பத்தி என்ன சொல்வாங்களோ அத்தனையும் தப்பாம சொன்னாங்க. இந்திரன் சந்திரன்னு தூக்கி வச்சு பேசினாங்க. நான் இல்லாம அந்த செக்ஷனே ஸ்தம்பிச்சு நின்னுடுங்கிற மாதிரி புகழ்ந்தாங்க. நீ இத்தனை வருஷமா உசுரை கொடுத்து உழைச்சிருக்கிறதுக்கு இது கூட சொல்லாட்டி எப்படி? சரி சரி, கையை கழுவிட்டு வாங்க, பலகாரம் கொண்டுட்டு வரேன். உடை மாற்றி முகம் கை கால்களை கழுவி கொண்டு வந்தபோது சாப்பாட்டு மேஜை முன் ரமேஷும் பானுவும் இவருக்காக காத்திருந்தார்கள். கமலா ஒரு தட்டையும் டம்ளர் தண்ணீரையும் கொண்டு வந்து குருமூர்த்தி முன் வைத்துவிட்டு, சாப்பிடு தம்பி என்றார் வாஞ்சையுடன். பின்னர், ஞானம், பிள்ளைங்களுக்கு டிஃபன் கொண்டா என்று சமையற்கட்டை நோக்கி குரல் கொடுக்க பானு டேபிளை தட்டி பொய் கோபத்துடன் ஆட்சேபித்தாள். இது என்ன ஓர வஞ்சனை? தம்பிக்கு மட்டும் தானே கொண்டு வந்து வைக்கிறது, எங்களுக்கு சமையக்கார அம்மாளை விட்டு பரிமாற சொல்றது. நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த வீட்டில் இந்த அக்கிரமம் தான் நடக்குது. இதை நான் வன்மையா எதிர்க்கிறேன். நித்தமும் கூடவே இருக்கிற தம்பிக்கு உபச்சாரம், எங்கேயோ வெளியூர்ல தங்கிட்டு ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் வர எங்கிட்ட அலட்சியம். இது அநியாயம், கொடுமை. கேட்பார் இல்லையா? நாடக பாணியில் அவள் கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி உரக்க பேச மற்றவர்கள் சிரித்தார்கள். கல்யாணமாகி ஒரு பிள்ளைக்கு தாயாவும் ஆயாச்சு, இன்னும் கேலியும் குறும்பும் உன்னை விட்டு போகலையே. அம்மா, பேச்ச மாத்தாதீங்க. தம்பிக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்? உங்க குழந்தைங்கன்னா மட்டமா? விடாமல் டேபிளை தட்டி அவள் மறுபடி ஆர்ப்பாட்டம் பண்ண கமலா சிரிப்பை மறந்து சட்டென்று தீவிரமாகி பேசினார். என் குழந்தைங்க தான் எனக்கு எல்லாமே பானு. அதுவும் என் மூத்த மகன் இவன் தான் என் உலகம் உசுருன்னு கூட சொல்லலாம். எனக்காக சந்தன கட்டையா தேஞ்சு தனக்குன்னு ஒரு சின்ன சுகம் கூட அனுபவிக்காத இவனை நினைச்சுட்டா என்ன தவம் பண்ணி இப்படி ஒரு தம்பியே, இல்ல இல்ல மகனை அடைஞ்சோன்னு மயிர்கூச்சல் போடுதுமா. என் உடம்புல மூச்சு ஓடுற வரைக்கும் ஒரு தாயா இவனை பார்த்துக்கணும், அதான் என் பிரார்த்தனை.
உணர்ச்சி வசப்பட்டு போனதில் வார்த்தைகள் தொண்டையிலேயே சிக்கிக்கொள்ள கலங்கிவிட்ட கண்களிலிருந்து நீர் சரசரவென்று வழிய முற்பட்டது. விளையாட்டாக ஏதோ பேசப்போய் அது அம்மாவை உலுக்கிவிட்டதை உணர்ந்து பானுவும் ரமேஷும் பரிதவித்தார்கள். குருமூர்த்தி எட்டி அக்காவின் கையை தட்டி கொடுத்தார். என்னக்கா, பானு ஏதோ தமாஷ் செஞ்சதுக்கு போய் சீரியஸா பதில் சொல்லிக்கிட்டு பாரு, எதுவும் புரியாம ரெண்டும் தவிக்குதுங்க கண்ணத்தோட. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்வீட் கீட்டெல்லாம் அமக்களப்படுது? பிள்ளைங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னா. இதற்குள் ஞானம் தட்டுகளில் பலகாரங்களை வைத்து மற்றவர்களுக்கும் கொடுத்துவிட கிண்ணத்தில் இருந்த குலோப் ஜாமுனை ஸ்பூனால் வெட்டி வாயில் குருமூர்த்தி போட்டுக்கொண்டார். இன்னைக்கு என் மூத்த மகன் ரிட்டையர் ஆறான். வருஷ கணக்காய் இந்த குடும்பத்துக்காக உழைச்சு களைச்சு போனவன். இனி ஆற அமர சாப்பிட்டு படுத்து ஓய்வா இருப்பாங்கிறதுனால என்னை பொறுத்தவரை இது ஒரு சுப நாள். அதான் எனக்கு தெரிஞ்ச விதத்துல கொண்டாடி இருக்கேன். ரமேஷ் இரண்டு கைகளையும் படபடவென்று தட்டினான். அடிடா சக்க, வர வர இந்த அம்மா பெருசு பெருசா டைலாக்கெல்லாம் அடிச்சு பேச கத்துக்கிட்டாங்க மாமா. வர எலெக்ஷன்ல எம்எல்ஏ பதவிக்கு நிக்க வச்சிட வேண்டியதுதான். மறுபடி எல்லாரும் சிரிக்க தொடர்ந்து அரை நிமிஷ காலத்துக்கு மௌனமாய் டிஃபனை சாப்பிட்டார்கள். பின்னர் நினைத்து கொண்டு குருமூர்த்தி கேட்டார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சிடுறது. இவ்வளோ ஒரு அழகாக பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு கதை. ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ஸ் கூட இந்த கதையில் இல்லை. இந்த கதையை அவசியம் உங்கள் சர்க்கிள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சிடுறது.